அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை செவ்வாய்க்கிழமை ஏகாதேசி அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு அனைத்தும் ஒரே நேரத்துல நம்மளுக்கு ஒரே நாள்ல வருகிறது. இந்த நாள்ல சக்தி வாய்ந்த இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டால் நிச்சயம் நீங்கள் கேட்ட அனைத்தும் கிடைக்கும். அது என்ன தீபம் ஏற்ற வேண்டும், இந்த நாள்ல நாம எவ்வாறு வழிபாடுகள் செய்ய வேண்டும், இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்ன அப்படிங்கிறத பத்தி நாம இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்ய உகந்த நாள். அதே மாதிரி நம்மளுக்கு ஏகாதேசியும் வருது. இந்த அபிஜித் நட்சத்திரமும் நாளைய தினம் வருகிறது. முதல்ல இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னா என்ன, எந்த கடவுளை நாம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த அபிஜித் நட்சத்திரம் மொத்தம் நம்மளுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் வந்து தெரியும். அந்த காலத்துல வந்து இருபத்தி எட்டு நட்சத்திரம் வந்து இருந்திருக்குது. இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது. இது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்துல நாம என்ன காரியத்தை ஆரம்பித்தாலும் என்ன காரியம் செய்தாலும் அது வந்து கண்டிப்பா அது திரும்ப திரும்ப நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு அதி அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னா அது இந்த அபிஜித் நட்சத்திரம். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் போர் நடந்தப்ப கூட கௌரவர்கள் இந்த நேரத்துல, அதாவது இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல போர் ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவங்க வந்து சூழ்ச்சியா ஒண்ணு பண்ண இருந்தாங்க. அதனால கிருஷ்ணர் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மயில் ஈரகால் அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்து மறைத்தார். அப்போ அவங்க தவறான நேரத்தை வந்து அபிஜித் நட்சத்திர நேரம்னு அந்த நேரத்துல போற ஆரம்பிச்சதுனால கௌரவர்கள் வந்து அதுல தோர்த்தார்கள். இதே மாதிரி மனிதர்களும் தவறாக இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பயன்படுத்தி விடுவார்களோ அப்படின்னு பயந்து இந்த அபிஜித் நட்சத்திரத்தை தன்னுடைய மயிலிறகால் கிருஷ்ணர் வந்து மறைத்து வைத்திருப்பதாகவும், அதை வந்து பல சித்தர்கள் ஞானிகள் ஆஹ் இந்த கொஞ்சமாவது எங்களுக்கு வந்து தெரியணும், அப்பதான் வந்து இது எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு கேட்டதற்கு இணங்க இந்த அபிஜித் நட்சத்திரம் பலராலும் இப்போ வந்து சொல்லப்படுகிறது. இது வந்து உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்திலேயே இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த அபிஜித் நட்சத்திரத்துல நாம என்ன ஒரு காரியத்தை ஆரம்பிச்சாலும் சரி, இல்ல இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல பெருமாளையும் முருகப்பெருமானையும் வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். பொதுவாக இந்த அபிஜித் நட்சத்திரத்துல பெருமாளைத்தான் வழிபாடு செய்ய வேண்டும். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு வரக்கூடிய காரணத்தினால முருகப்பெருமானையும் பெருமாளையும் நாம நாளைய தினம் வழிபட்டோம் அப்படின்னா கட்டாயம் நம் வாழ்க்கையில நம்ம கேட்டது கிடைக்கும். சரி, இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்ன, நாளைக்கு எந்த நேரத்துல நம்மளுக்கு வருதுன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல வருது. ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் இதை தவறவே விட்டுறாதீங்க. ஏன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு நான் சொல்லுவேன். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நீங்க என்ன வேண்டிக்கிட்டாலும் அது வந்து கண்டிப்பா நடக்கக்கூடிய காரணத்தினால அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல வருது. நாளைய நாளும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஏகாதேசி, பெருமாளுக்கு உகந்த நாள்லயே அந்த அபிஜித் நட்சத்திரம் வருவது கூடுதல் சிறப்பு. அதுக்கு அடுத்தது அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அப்போ நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் யாருமே தவற விட்டுறாதீங்க. சரி, என்ன நேரம்? பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்றீங்க, நேரத்தை சொல்ல மாட்டேன்றீங்களேமா அப்படின்னா நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள். காலையில நான்கு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு ஆரம்பித்து நான்கு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்துல உங்க வீட்டுல பெருமாள் படம் இருக்குது, முருகர் படம் இருக்குதுன்னா நல்லா சுத்தம் பண்ணி மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய தீபத்தை ஏத்துங்க. நீங்க காமாட்சி தீபம் ஏத்துறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, தனியா ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. அதுல மண் அகல் விளக்கு ரெண்டு வச்சுக்கோங்க. நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு பெருமாள் படத்திற்கு முன்பாக இந்த தீபத்தை ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு நெய்வேத்தியம் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் பால் கூட நீங்க வச்சுக்கலாம். இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வைங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். வச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் அப்படியே வீடு பூரா அந்த சாம்பிராணி புகை வந்து போடுங்க. போட்டுட்டு நீங்க மனதார பெருமாளையும் முருகப்பெருமானையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்க என்ன விஷயத்துக்கு வேணாலும் பிரார்த்தனை பண்ணலாம். சொந்த வீடு வேணும், நல்ல வேலை வேண்டும், குழந்தைகளுக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படித்து கொண்டிருக்கக்கூடிய இப்போ வந்து நம்மளுக்கு பப்ளிக் எக்ஸாம்லாம் நடக்குது இல்லைங்களா, அதுல அதிக மதிப்பெண்கள், நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கணும் என்னுடைய குழந்தைக்கு அப்படின்னு என்ன உங்களுக்கு வேண்டுமோ அதை மனதார பெருமாளையும் முருகப்பெருமானையும் நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ள வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காமாட்சி தீபம் ஏத்துனீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா இந்த அகல் விளக்குல நீங்க தீபம் ஏற்ற வேண்டும். நான் வந்து காமாட்சி விளக்கே ஏத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதையும் ஏத்திக்கலாம், நான் தப்புன்னு சொல்ல வரல. ஆனா தனியா அபிஜித் நட்சத்திரத்திற்கு அன் அந்த நேரத்துல நம்ம இரண்டு நெய் தீபங்கள் ஏத்தி பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நாம கேட்ட வரத்தை பெருமாள் கொடுப்பார். அதனாலதான் அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல பெருமாளை நாம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். நாளைய தினத்துல வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரமானது மிக மிக சிறப்பான ஒரு நேரம். நம்மளுக்கு இதுல ஏகாதசியும் வந்துருது, பிரம்ம முகூர்த்த நேரமும் இருக்குது, செவ்வாய்க்கிழமையாவும் இருக்குது. அப்ப எவ்வளவு விசேஷம்னு பாருங்களேன். இப்ப இந்த மாதிரி விசேஷங்கள் ஒரே நாள்ல நம்மளுக்கு சேர்ந்து வரும்போது நாம செய்யக்கூடிய ஒரு சின்ன வழிபாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்து மடங்கு அதிகப்படியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். நார்மலா நம்ம வழிபாடு செஞ்சாலே பலன் கிடைக்கும். அதுல மிக மிக அதி அற்புதமான நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு பத்து மடங்கு அதிகப்படியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும்னா அது எந்த அளவுக்கு ரொம்ப உயர்ந்த ஒரு நேரம். அந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு தான். நீங்க வழிபாடு அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப பெருசா பண்ணுவாங்க, இதப்பா இந்த வழிபாட்டை செய்யறதுக்கே நம்மளுக்கு ஒரு ஐநூறு ரூபா பணம் வேணும் அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்க வீட்டுல என்ன இருக்குதோ அதை கொண்டு நீங்க தீபம் ஏற்றுங்கள் போதும். நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப சிறப்பான. அதனாலதான் நான் ரெண்டே ரெண்டு நெய் விளக்கு மட்டும் ஏத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பா இரண்டு நெய் விளக்கு எல்லாராலையும் ஏற்றக்கூடியதுதான். நாளைய தினம் அந்த பிரம முகூர்த்த நேரத்துல வரக்கூடிய அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல இந்த வழிபாட்டை செய்யுங்க. நிச்சயம் நீங்க கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய அதி அற்புதமானது. இப்போ எல்லாருக்குமே இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது பலராலையும் ஆஹ் வந்து எல்லாருக்கும் தெரியும்படியா வந்து எல்லாருமே அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்து பயன்படுத்துறாங்க. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ரிஷிகளும் மகான்களும் மட்டுமே பயன்படுத்தின இந்த நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது இப்ப பலருக்கும் நம்மளுக்கு தெரிந்திருப்பது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பா இந்த நேரத்துல நீங்க என்ன வேண்டிக்கிட்டாலும் சரி, கடன் வந்து தீர வேண்டும், வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு என்ன பிரார்த்தனை பண்ணினாலும் கண்டிப்பா கிடைக்கும். கிடைக்கக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை தவறாம எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.